உலகியலில் புறப்பகைகளெல்லாம் வென்று புறநலம் பெறுவதே வாழ்வாக உள்ளது. அருளியலில் அகப்பகைகளெல்லாம் வென்று அகநலம் உறுதலே வாழ்வாக அமைகின்றது. புறப்பகை என்பது உலகியலில் கொலை, கள், களவு, காமம், பொய் என்னும் பஞ்சமகா பாவத்திலிருந்து விலகுவதே புறப்பகை வெல்வதாகும். அகப்பகை என்பது அருளியலில் நான், எனது என்னும் போதம் மற்றும் உள்ளிருளெல்லாம் நீக்கி ஐந்து பகையாகிய புலன்களை வெல்லுதல் வேண்டும். புறநலம் தீய செயல்களையெல்லாம் நீக்கி நன்மைகளை பெருக்குதல் மற்றும் நன்முயற்சியில் பொருளாதாரம் மேம்பாடு அடைதல். அதாவது உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, புகழ்
முதலியவைகளை பெற்று சிறப்புடன் வாழ்தலாகும்.
அகநலம் என்பது கண்ணோட்டம், வாய்மை, தூய்மை, அன்பு உடையவனாகி அருள் பண்புகள் நிறைந்து இறை உணர்வில் உற்று வாழ்தலாகும். தீது அகற்றி நன்று ஆற்றுதல் உலகியல் அறம். குற்றம் நீக்கி குணம் பெருகுதல் அருளியல் அறம். அருளை விட பெரியது இவ்வகிலத்தில் எதுவும் இல்லை. ஊக்கம் திருவருட்பா. அருள் அல்லாது அணுவும் அசைந்திடாது அதனால் அருள் நலம் பரவுக என்று அறைந்த மெய்ச்சிவமே.